இன்றைய Panjangam மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை. ரோகிணி நட்சத்திரம் காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, அதன் பிறகு மிருகசீரிஷம் நட்சத்திரம். தேய்பிறை திருதியை திதி. சித்த யோகம் காலை பத்து மணிக்கு மேல். துலாம் மற்றும் விருச்சிக ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று அக்ஷய திருதியை, பலராம ஜெயந்தி, கிருதயுகாதி. இன்றைய ராகுகாலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பிற்பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், ரிஷபத்தில் குரு, சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய், ராகு. இன்று இரவு பத்து மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு சந்திரன் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது இரவு பத்து மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு டென் டுவெண்ட்டி சிக்ஸ் பிஎம்க்கு சந்திரன் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால இரவு பத்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு அதாவது டென் டுவெண்ட்டி சிக்ஸ் பிஎம்க்கு மேல ராத்திரி பத்து மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு மேல விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். நம்மளால் முடியும், என்னால் முடியுங்கிற கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான அனைத்து வழிமுறைகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்று உங்களுடைய வார்த்தைகளில் தெளிவும் வார்த்தைகளில் நிதானமும் ஏற்படுறதுனால உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளை சமாளிக்கக்கூடிய பேச்சாற்றல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரும். இன்ஃபேக்ட் குடும்பத்தின் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உத்தியோக ரீதியாக உங்களுடைய வார்த்தைகளின் மூலமாக உத்தியோகத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு காரிய வெற்றி ஏற்படும். வார்த்தைகளின் மூலமாக உங்களுடைய செயல்பாடுகளை வெளி உலகுக்கு ஸ்திரத்தன்மையோடு சொல்றதுக்கு உண்டான யோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் செயல்படுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு இனிமையான வார்த்தைகள் மூலமாக எதிரிகளையும் கவரக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயத்திலும் சரி, குழந்தைகள் விஷயத்திலும் சரி நல்ல முன்னேற்றம் ஏற்படும். என்ன கொஞ்சம் குழந்தைங்க பிடிவாதம் பிடிப்பாங்க, அவங்க கிட்ட மட்டும் நிதானமாக பேசுவீங்க. அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமல்லாமல் அவர்கள் செய்யும் தவறான பிடிவாதத்தையும் திருத்தி திருத்துவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். இதன் மூலமாக இனிமையான இனிமையான வார்த்தைகளை பேசி அவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி பேசுவீர்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். ரிஷப ராசி. ராசியில குரு சந்திரன் சேர்க்கை நம்பிக்கையான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை. உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகளால் இருந்த மனக்கவலைகள் விலகி உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சகோதர சகோதரிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்களால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. கணவன் மனைவி உறவுல சிறு சங்கடம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நீங்க திடகாத்திரமா நின்று உங்களுடைய வாழ்க்கை துணை செய்யக்கூடிய தவறுகளை திருத்துவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியிலோ அல்லது அரசாங்க வகையிலோ அல்லது மேல் அதிகாரிகள் வகையிலோ மனஸ்தாபம் அல்லது மனக்கவலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் மனோகாரகன் சந்திரன் உச்சமாக இருக்கிறனால அந்த கவலை கூட உங்களுக்கு பெருசுப்படுத்த மாட்டீங்க. அதை சாதாரணமாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவீங்க. இதனால குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். தன்னம்பிக்கையாக செயல்படுவீங்க. எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவீங்க. குழந்தைகள் விஷயத்தில், வியாபார விஷயத்தில், உடன்பிறப்புகள் விஷயத்தில், வாழ்க்கை துணை விஷயத்தில் எல்லாம் சாதகமாக இருக்குது. ஆனால் உங்களுடைய செயல செலவுகள் தான் ஜாஸ்தி ஆயின்னு இருக்கு. வீடு மனை சார்ந்த செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய பண தேவைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு மிக்க நபரின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய, வியாபார சிக்கல்களையும் அரசாங்க சிக்கல்களையும் தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அரசாங்க வகையில் அல்லது வீடு மனை சார்ந்த வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல சற்று சலனம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால அது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுடைய சமயோஜித புத்தி மற்றும் மனோ தைரியத்தின் காரணமாக எப்பேற்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிதுன ராசி. விரயஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை உங்களுடைய தேவைகளுக்காக, குறிப்பாக உங்க ஆரோக்கிய தேவைகளுக்காக முன்னேற்றமான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடம்பு ரீதியான சோர்வுகள் விலகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவாக ராசிநாதன் புதன் உங்க உங்க ராசிக்குன்றில்ல, எந்த ராசியா இருந்தாலும் சரி, ராசிநாதன் நீச்சமா இருந்ததுன்னா மனசுல கவலை அதிகரிக்கும் அல்லது தடுமாற்றம் ஏற்படும். ஆனால் இப்ப ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்துக்கு வந்துட்டாரு. சூரியனோட சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு. அரசாங்க வகையில், கலைத்துறை வகையில், மீடியா தொழில் வகையில், பூமி தொடர்பான வகையில் எல்லாத்துலேயும் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் குறையும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதரர்கள் மூலமாக ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசு வகையில் உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கோ அல்லது அரசாங்கத்திடமிருந்து உங்களுக்கு புதிய சலுகைகள் பெறுவதற்கோ வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். சார் நான் வேலையே இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவாளுக்கு கூட வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கக்கூடிய நேரம். கௌரவம் சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகளால் ஆதாயமும் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தனிப்பட்ட வகையில் செலவுகள் ஏற்படும். ஆனால் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுத்து அதன் காரணமாக கடன் சுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் இன்று வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு தேவையான தேவையான விஷயத்தில் அதிகமான அலைச்சலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனாவசியமாக செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பண விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கைமீறி செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடக ராசி. ராசிநாதன் லாபஸ்தானத்தில் யோகாதிபதியான குருவின் இணைவோடு சேர்ந்திருக்காரு, குருவோடு இணைஞ்சிருக்காரு. இது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடுத்த காரியத்தில் வெற்றி இல்லைங்க, எல்லா காரியத்திலுமே நீங்கள் நீங்கள் மூக்க நுழைக்காத விஷயத்தில் கூட உங்களுக்கு உங்கள் பேரை கேட்ட அதிருதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உங்கள் பேரை கேட்ட காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஷ்டம சனி நடக்குது, அதனால் வார்த்தையில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. என்னால் தான் முடியும் அப்படிங்கிற தலைகண பேச்சு மட்டும் இல்லாமல் இருந்தாலே உங்களுக்கு அனைத்து விதத்திலும் யோகம் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வியாபாரிகள் விஷயத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் கடகராசி நண்பர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பெரிய மனிதர்களின் தொடர்பு காரணமாக உங்களுக்கு பெரிய வாக்குறுதிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தை ஜாலத்தின் மூலமாக அடுத்தவர்களை அடிபணியக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அரசாங்க வகையில் அல்லது மேல் அதிகாரிகள் வகையில் அல்லது அரசு அதிகாரிகள் வகையில் எதிர்ப்புகள் இருந்ததுன்னா அதை சமயோஜிதமாக செயல்படுத்தி ச சமாளிக்கணுமே தவிர அவங்கக்கிட்ட வாக்குவாதம் பண்ணி ஜெயிக்கக்கூடாது. வாக்குவாதம் பண்ணுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஏன்னா நீங்கள் வாக்குவாதம் பண்ணினீங்கன்னா அவங்க தோக்குற மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் அவங்க மனசில் அது கருவறுக்கிறதுக்கு உண்டான யோகத்தை எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அனாவசியமாக எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும்.
நிதானத்துடன் பேசினால் காரிய வெற்றி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குறிப்பாக தந்தை வழியில் மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு தந்தையிடமிருந்து அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னதான் பிரச்சனை இல்லாமல் இருந்தாலும் இன்னைக்கு உங்களுடைய செயல்பாடுகளில் திடீர் குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தசமஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை உங்களுடைய அலுவலக ரீதியான செயல்பாடுகளில் குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தைகளாகட்டும் உடன்பிறப்புகளாகட்டும் உங்களுடைய பக்கம் நின்று உங்களுக்கு மனோ தைரியத்தை தரக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலாகட்டும் தொழில் சார்ந்த விஷயங்களிலாகட்டும் முன்னேற்றம் ஸ்திரத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்பு ரீதியாக உங்களுக்கு இருந்த சோர்வுகள் விலகும். கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. மருத்துவ செலவுகள் குறைந்து சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தொழில் ரீதியாக நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கிறவராக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவராக இருந்தாலும் சரி, இல்லை சொந்தமாக தொழில் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழில் வேலையில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுனால சிலருக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கஜகேசரி யோகம் தசமஸ்தானத்தில் ஏற்பட்டிருக்கிறதுனால வருமானத்தில் அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நிம்மதி ஏற்படும். பண வரவுகள் அதிகரிக்கும். தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் வருமானமும் அதிகரிக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஆரோக்கிய விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். மருத்துவ செலவுகள் குறைந்து மன நிம்மதி ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உடன்பிறப்புகள் மூலமாக சுய தொழில் செய்பவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எதிர்ப்புகள் வலுக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் கொஞ்சம் அரகன்ஸ் இருந்தாலும் அதை குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இருந்தாலும் வெற்றிகள் உங்களை தேடி வருகின்ற யோகமான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னா தந்தை மூலமாக இல்லாட்டி குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். உங்களுக்கு வயசாயிடுத்து, எண்பது வயசு எழுபது வயசு இருக்கு, அறுபது வயசு ஆயிடுத்து சார், நான் சீனியர் சிட்டிசன் அப்படின்னு சொல்றவங்க கூட இன்னைக்கு தங்களுடைய குழந்தைகள் மூலமாக தங்கள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
கன்னி ராசி. பாக்கியஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை, ராசிக்கு குரு பார்வை. அதனால உடம்புல இருந்த சங்கடங்கள் விலகும். உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் விலகி தன்னம்பிக்கையோட செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கோ இல்லை வேலை சம்பந்தமாக மாற்றங்களை எதிர்பார்த்து எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பவர்களுக்கோ உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எதிர்பார்க்கிற விஷயங்கள் நடந்து சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். காரிய வெற்றி ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க எதிர்ப்புகள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். யாரெல்லாம் உங்களுக்கு எதிரியா செயல்பட்டு இருந்தாங்களோ அவர்களெல்லாம் விலக்கி வைக்கிறதுக்கு உண்டான முயற்சி. நீங்களே போய் பேசி அவங்கள சமாதானப்படுத்துவீங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்களுடைய வீக்னஸ் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பேசுவீங்க. அதனால அவர்களின் செயல்பாடுகளை ஆஃப் பண்ணி வைக்கிறதுனால உங்களுக்கு தடுமாற்றங்கள் இருக்காது, தடைகள் விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய எதிர்ப்புகள் வலுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. எதிரிகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது எதிரிகள்னா தொழில்முறை எதிரிகள், உங்களுடைய ஆப்பனன்ட்ஸ், உங்களுடைய காம்படிட்டர்ஸ், அவங்கள உங்களுடைய போட்டியிலேருந்து விலக்கி வைக்கிறதுக்காக அவங்களுக்கும் சேர்த்து செலவு பண்ணுவீங்க. இது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். இது ஒரு புதிய வித்தியாசமான கோணத்தில் கையாண்டு உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கௌரவம் அதிகரிக்கும். மூத்த சகோதரர்களின் வளர்ச்சி உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதனால நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. பேசுகிற வார்த்தைகளில் மட்டும் அன்பை பாராட்டி பேசுங்கள், நன்மைகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பத்தை நிவர்த்தி செய்வதற்காக பெரியோர்களின் பேச்சுவார்த்தையின் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரியவர்கள் பேச்சை கேளுங்கள். ஏன்னா பெரியவங்க பேச்சு உங்களுக்கு சாதகமாக இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். உங்களுடைய பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். துலாம் ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். எட்டாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை. இந்த குரு சந்திரன் சேர்க்கையானது உங்களுக்கு செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கு. வார்த்தை செலவுகளை கொடுத்ததுன்னா அது சிக்கலை ஏற்படுத்தும். பண விரயத்தை ஏற்படுத்தியதுன்னா அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வருமானம் வந்துட்டே இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்திலும் நல்ல வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் எதிரிகளை கூட சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடன் பிரச்சனை மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனையும் முடிவுக்கு வரும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்வதற்கு யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் சந்திராஷ்டமமாக இருந்தாலும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாயார் அல்லது தந்தையாருடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. பண விவகாரங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. செலவுகள் ஜாஸ்தியா இருக்கு. வருமானத்துக்கு ஈக்குவலண்டா செலவு இருக்குங்க. ஒன்று மாற்றி ஒன்று செலவு. ஒன்றா உடம்பு படுத்தல், உடம்புக்கு வியாதிக்கு உண்டான செலவு, இல்லை வீடு ச வண்டி வாகனம் வகையில் செலவு, இப்படி எல்லாமே இருக்கு. ஆனால் திடீர்னு உங்களுக்கு புதிய வண்டி வாகனம் அல்லது வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். இன்று உங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் நிம்மதி ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக அறிவுரைகள் கிடைக்கப் பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட சின்ன சின்ன மனஸ்தாபம் இருந்ததுன்னா அதை சமாதானமாக போகிறது நல்லது. அதிகமாக பேசி அவங்களை இரிட்டேட் பண்ணாதீங்க. நிதானத்தை கடைபிடித்தால் காரிய வெற்றி ஏற்படும். உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. சிலருக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விருச்சிக ராசி. சப்தமஸ்தானத்தில் குரு சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் நண்பர்களின் ஆலோசனை ஆதாயத்தை ஏற்படுத்தும். நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்ப்பதற்கும் உங்களுடைய கௌரவத்தை வளர்த்து கொள்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். குழந்தைகளும் அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். இது நாள் வரை உங்கள் சொல்லுக்கு மரியாதை இல்லாத இடத்துல கூட உங்க மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு உங்கள் வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் கூடுதல் ஏற்பட்டுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிக அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சில நல்ல செய்திகள் வரும். இன்ஃபேக்ட் உங்களுக்கு யானை பலமே உங்களுடைய நண்பர்கள் தான். தம்பியுடையோன் படைக்கஞ்சோன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு நண்பனுடையோன் படைக்கஞ்சோன். எப்பேற்பட்ட சிக்கலாக இருந்தாலும் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக தொழில் ரீதியாக இருந்த சில சிக்கல்களுக்கு நண்பர்கள் மூலமாகவோ வாழ்க்கை துணை மூலமாகவோ உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு. கலைஞர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கலைஞர்கள் அரசாங்க வகை வகையில விலகி இருப்பது நல்லது.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பில்லை. தொழில் ரீதியான சில மாற்றங்களுக்காக எடுக்கும் முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் இப்போ வந்து உங்கள் நண்பர்கள் மூலமாக சில உதவிகள் கிடைக்கும். அந்த நண்பர்களை பயன்படுத்தி உங்கள் தொழிலை, உங்களுடைய வியாபாரத்தை நேர்மைப்படுத்திக் கொள்வதற்கு, நேர்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை சாதகமாக பட பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் செல்வாக்கும் உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயத்தில் இருந்த எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களை விலக்கி வைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். ஆறாம் இடத்துக்கு புதன் பெயர்ச்சி ஆகிட்டார் நட்சத்திரநாதன். ஆறாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, ஏழாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை. இந்த அமைப்பானது உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கும் ஆசைகளில் எந்த விதமான சங்கடங்களும் ஏற்படாமல் பார்த்து கொள்வதற்கும் இருக்கு. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கும் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு கடன் சுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் திடீர் கடன் வாங்கும் யோகம். இது வீட்டுக்காக வாங்குறீங்களா இல்லை வீட்டில் இருக்கிற செலவுக்காக வாங்குறீங்களாங்கிறதுக்கு அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் குரு சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்காரு. தொழில் அமையக்கூடிய நேரம் இது. அதனால வேலை தேடிட்டு இருக்கிற இளம் தலைமுறையினருக்கு வேலை அமைவதோ அல்லது சுய தொழில் துவங்குவதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்துல வீடு மனை மாற்றம் அல்லது பூமி தொடர்பான விஷயத்துல செலவுகள், அரசாங்க வகையில செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கோ இல்லை இஷ்ட தெய்வ வழி வழிபாடு செய்யறதுக்கோ வாய்ப்புகள் ஏற்படும். அதற்குண்டான முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களை எதிர்த்து பேசினவங்க இன்னைக்கு வராமையே போவாங்க. அதனால அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களும் மீடியா தொழில் சார்ந்தவர்களுக்கும் வளர்ச்சி ஏற்படும். அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்தியோக ரீதியாக உங்களுடைய பதவி உயர்வுக்காக நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த பதவி உயர்வு கிடைக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மகர ராசி. ஐந்தாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை, ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்ககிட்ட ஒரு தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெளிவான சிந்தனையுடன் செயல்படுவதன் மூலமாக எதிரிகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வார்த்தைகள்ல இப்ப திடீர் மாற்றம் ஏற்படும். இத்தனை நாளா கத்தி சண்டை போட்டுட்டு இருப்பீங்க, இப்ப சமயோஜிதமா பேசுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால குடும்பத்துல குழந்தைகளின் சத்தம் அதிகரிக்கக்கூடிய நேரம்.
உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் வலுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு கொஞ்சம் சமயோஜிதமா பேசினாதான் ஜெயிக்க முடியும். இல்லாட்டி உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குழந்தைகளை பற்றிய நல்ல செய்திகள் உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தும். உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கோ உங்களுக்கும் உங்கள் சகோதரர்களுக்கோ மன வேற்றுமை இருந்ததுன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் நீங்க வியாபாரம் பண்றீங்க, இந்த ஜிஎஸ்டி, இன்கம் டேக்ஸ் இதுல ஏதாவது உங்களுக்கு நோட்டீஸ் இருக்குன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்ப்பை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அனுகூல பலன்கள் ஏற்படும். அரசாங்க அதிகாரிகள் சற்று கடுமையை கூட்டினாலும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில செயல்படுவார்கள். அதனால உங்களுக்கு கெடுபலன்கள் ஏற்படாது. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கும்பராசி, இன்று உங்க ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியான உதவிகள் நம் நம்பிக்கையை ஏற்படுத்தும். மருத்துவ ரீதியான உதவிகள் மன நிம்மதியை ஏற்படுத்தும். உடம்புல ஏதோ வியாதி இருக்கு, ஒன்று ரெண்டு இல்லை எக்கச்சக்க வியாதி இருக்கு, அது ஒவ்வொன்றுக்கும் மருத்துவ மாத்திரை எடுத்துக்கிட்டால் தாங்க முடியல சார், டிஃபனே மாத்திரையே டிஃபனாக சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இன்று ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியான உதவிகள் தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். மருத்துவ ரீதியான உதவிகள் ஆரோக்கியத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுக்குள்ள வாய்ப்பை ஏற்படுத்தும். இடமாற்றம் உண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்கிறதுனால வீடு மனை மாற்றம் அல்லது தொழில் ரீதியாக வேலை ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வழக்காடு மன்றத்தில் அல்லது வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய வார்த்தைகள்ல தெளிவு ஏற்படுறதுனால உங்களுடைய ஸ்திரத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுடைய வேலை நிமித்தமான வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கும், டெம்பரரியா சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சாதகமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமா பேசுங்க. அதிகார வர்க்கத்திடம் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருப்பது நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். குறிப்பா வேலை விஷயத்தில் அரசாங்க வேலையோ இல்லை பிரைவேட்ல ஒர்க் பண்ணாலும் சரி, உங்க வேலை விஷயத்துக்கு நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் இன்னைக்கு நல்ல செய்தியை தரும். சிலருக்கு ஊர் மாற்றம் ஏற்பட்டதுன்னா கூட அது லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால கவலைப்பட வேண்டாம். நிதானத்தை கடைபிடித்தால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டு அடமானம் வச்சிருப்பீங்க, அந்த அடமாட்ட அடமானத்திலிருந்து மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளில் இழுபறி நிலைமை இருக்கும். ஆனால் அது சம்பந்தப்பட்ட பேமெண்ட்ஸ் ஏதாவது பாக்கி இருந்ததுன்னா அதை மட்டும் கட்டிடுங்க. இல்லாட்டி தேவையில்லாத சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் எதிரிகள் அடங்கி இருப்பார்கள்.
கடந்த காலத்துல நட்புகளிடமிருந்து விலகி இருந்தா இப்ப மீண்டும் அந்த நட்புகளை புதுப்பிப்பதற்கு முயற்சி எடுத்தா நன்மைகள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் தரம் உயர்வதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மீன ராசி, இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பத்துல மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த செலவு, தேவையில்லாத தண்ட செலவு, அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள், இப்படி ஏகப்பட்ட செலவுகள் இருந்திருக்கும். ஏதாவது ஒன்று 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 எடுத்தால் ஒன்று செலவு வருது சார்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சந்தோஷமான செலவுகளாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கேயாவது அவுட்டிங், பீச்சு, மால் ஏதாவது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக குடும்பம் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். மருத்துவ ரீதியான முயற்சிகளிலிருந்து ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ தேவைகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்பட்டாலும் அது சந்தோஷமான செலவுகளாக இருக்கும். உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்க வீட்டில் இன்னைக்கு கூட்டம் அலைமோதும், உறவுகளின் கூட்டம் அலைமோதும், சந்தோஷம் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுடைய தேவைகளும் பூர்த்தியாகிற பூர்த்தியாகிற வகையில தொழில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன ரீதியான அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன ரீதியான அமைதினா பண தேவைகள் பூர்த்தியாகிற வகையில வருமானத்திற்கு குறைவு இருக்காது. கடன் பிரச்சனைகள் பெருசா பாதிப்பு இருக்காது. ஆனால் கடன் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குங்கிற கவலை இருக்கும். இருப்பினும் உங்களுடைய தேவைகளை குறைக்கக்கூடிய வகையில சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுப்பீர்கள். அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ரீதியான சோர்விலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உடம்பு ரீதியான செலவுகள் குறையக்கூடிய நேரம் இது. அதே சமயம் இன்னைக்கு ராத்திரி ஆறரை மணிக்கு மேலே புதன் உங்கள் ராசியிலேருந்து இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில் இருந்த சில விஷயங்கள் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் ஏற்படுறதுனால சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூமி தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.